எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கும் ஒரு யோகி எதை கொடுத்துட்டு போயிருக்காரு, எதை விட்டுட்டு போயிருக்காரு, அவர்கிட்டேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், என்ன எடுத்துக்கிட்டோம், என்ன எடுத்துக்க போகிறோம், என்ன தான் அவர் சொல்கிறாரு, அப்படி ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிறதாவது நிறைய பேருக்கு தெரியுமாங்கிறதும் தெரியலை. அவர் போதனை, அவர் பேச்சு, அவர் செயல், அவர் பாட்டில் கத்துறது கத்தட்டும், பேசுறது பேசட்டும், நம்ம பாட்டில் வாழ்கிறத வாழ்வோம் தான் 100ல் 90% மக்கள் நினைக்கிறாங்க. இந்த யோகியோடைய வார்த்தையை புறக்கணிக்கிறது, யோகியோடைய வார்த்தையை கேட்காம இருக்கிறது, யோகியை பற்றி நினைக்காம இருக்கிறது தன்னையே ஏமாத்திக்கிறதுன்னு பொருள். அது இந்த சுற்றி இருக்கிற பிரபஞ்சம் என்பது, இயற்கை என்பதும் ஒரு யோகி தான். இதை ஒரு மனிதன் கவனிக்க மறக்கிறான் தான் ஒரு யோகியாக அவதரித்து வந்து அவனுக்கு தெரிஞ்ச மொழியில், அவனுக்கு தெரிஞ்ச பாஷையில், அவனுக்கு பக்கத்தில், அவனுக்கு தெருவில், அவனுக்கு வீதியில் நடந்து வந்து ஒரு செயல் செய்கிறதுக்கு யோகிகள் வர்றாங்க. அப்படி மனிதனாக பிறந்து ஒரு செயலை செஞ்சவங்களையே இன்ன வரைக்கும் நிறைய பேர் இந்தியாவில் லாகிரி மகாசாயா, லாகிரி இவர் காசியில் நுட்பமாக வேலை செஞ்சவர், காசியில் இருந்தவர், மகாவதார் பாபாவோட நுட்பமான சீடர். இவரை இந்தியா முழுக்க எத்தனை பேருக்கு தெரியும்? இந்தியா முழுக்க இவருடைய கொள்கையோ இவருடைய செயலையோ இவரை பற்றி என்ன புரிதல் இருக்கு? இவர் என்ன லாகிரி மகாசாயாங்கிற தனி மனிதனுக்காக ஒரு வேலை செஞ்சாரா, இல்லை தன்னுடைய குரு மகாவதார் பெரிய கடவுள், நீங்கள் என் குருவை கும்பிடணும், என்ன கும்பிடணும், எனக்கு தெரு தெருவா செலவைங்கன்னு சொல்லியிருக்கிறாரா, இல்லை இந்து மதத்தை பரப்புங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரா, இல்லை என்ன இவர் என்ன கொடுத்துட்டு போயிருக்கிறார்? 10% பேர் கூட இவரை ஃபாலோ பண்ணுறதில்ல. 90% பேர் இப்படி ஒரு உரையை ஒருத்தர் நிகழ்த்தி இருக்கிறாரு, இப்படி ஒருத்தர் காசியில் வாழ்ந்திருக்காருன்னு தெரியாது, இப்படி ஒருத்தர் இருக்கிறாருன்னே பல பேருக்கு தெரியாது, இப்படி ஒருத்தர் இருந்தாருன்னே தெரியாது. அதுதான் இதில் இருக்கிற பெரிய வேடிக்கை, பெரிய வினோதம். இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, தான் அப்பா எதுக்கு இருக்காரு, தான் அம்மா எதுக்கு இருக்காருன்னு நிறைய மனிதருக்கு தன்னோட வீட்டில் தெரியாது. இன்னொரு யோகியை பற்றியா தெரிய போகுது?
என்னத்தை சொல்ல, இவர் லாகிரி மகாசாயாங்கிறத நிறைய பேருக்கு அவருடைய யோகானந்தரோட பயோஃபில் யோகானந்தர் எழுதப்பட்ட யோகியின் சுயசரிதத்தில் இவரை பற்றி எழுதியிருப்பாங்க. இப்போ சோசியல் மீடியா கொஞ்சம் இருக்கிறதுனால இந்த கிரியா யோகங்கிறது அந்த வகுப்பை, அந்த செயலை எல்லாருக்கும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். பிரபலமாக ஒரு நடிகர் வந்து மகாவதார் பாபாவுக்காக ஒரு படம் எடுத்தார். அந்த நடிகருடைய செயல்னால, அந்த விஷயனால கொஞ்சம் அவரும் இந்த புத்தகத்தை பற்றி, இந்த கிரியா யோகத்தை பற்றி, மகாவதார் பாபாவை பற்றி உரை நிகழ்த்தி இருக்கிறாரு. அதனால் அவர்களுடைய ஃபாலோவர்ஸ், அந்த நடிகர்களோட ரசிகர்கள், அவங்க சில பேரெல்லாம் அவருடைய அந்த பிரபலம் பேசியிருக்காருங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணுறது, படிக்கிறது, பார்க்கறதெல்லாம் இருக்கிறாங்க. நிறைய பேர் என்கிட்டே வந்து சொல்லியிருக்கிறாங்க, அந்த பிரபலமான நடிகருடைய வாழ்க்கையே இவ்வளோ பெரிய சக்ஸஸாக இருக்கிறதுக்கு காரணம் இவராக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவரே அவரை ஃபாலோ பண்ணுறாரு, அப்போ நம்மளும் ஃபாலோ பண்ணணும் அப்படி தான் நான் நினச்சி ஃபாலோ பண்ணுறேங்கிறவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு வேடிக்கைன்னு சொல்லலாம், வினோதம்னு சொல்லலாம், காமெடின்னு சொல்லலாம். இதெல்லாம் என்ன சொல்கிறதுங்கிறதும் இன்னும் எனக்கு புரியலை. ஒரு செயலை ஒரு செயல்கிட்டேருந்து உணர்த்துறது, ஒரு செயலை ஒரு செயல்கிட்டேருந்து கொடுக்கறதுக்கு என்னங்கிறத பொருளை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒருத்தருடைய பயோஃபை ஒரு பிரபலப்படுத்துறது, ஒரு இடத்துக்கு விளம்பரமாகிறது, ஒரு இடத்துக்கு தெரியப்படுத்துறது, ஒரு இடத்துக்கு தெரியுது, ஒரு இடத்துக்கு அது வந்து பேசப்படுது அப்படின்னா அதுக்கு ஒரு உள் அர்த்தம் இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு வேலையை நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க, ஒரு வேலை நீங்கள் செய்யுங்க இந்த யோகி சம்பந்தமானா, அந்த வேலை பிரபலப்படுத்துறதுக்கான வேலைங்கிறது ஒன்று. அது பிரபலப்படுத்துறதுக்கான வேலைங்கிறத தாண்டி ஏதோ ஒரு வடிவத்தில் இந்த பிரபஞ்சம் இந்த மாதிரி ஒரு செயலை ஒருத்தங்க இருக்கிறாங்க பார்த்துக்கங்க அப்படிங்கிறத ஒரு மெசேஜை கொடுத்துட்டு போயிடுது. அதே நேரத்தில் அந்த மெசேஜை கொடுத்துட்டு போறாருல, அவருக்கு என்ன சொல்லுதுன்னா, இந்த மெசேஜை கொடுக்கறது மட்டும் உன்னோட வேலை இல்லை, இந்த மெசேஜுக்கு பின்னாடி உனக்கே இந்த மெசேஜுக்குள்ள இருக்கிறவங்களோட தொடர்பு இருக்குங்கிறத நீ அறியணும். இந்த மெசேஜை கொடுத்தாருல, ஒரு படம் எடுத்து இந்த செயலை செஞ்சார்ல, அவரே இவங்க 3 பேருக்கு பின்னாடி ஏதோ ஒரு தொடர்புல இருந்திருக்கிறாருங்கிறத அவரே உணரலை. அதுதான் இதுல இருக்கிற பெரிய வேடிக்கை என்னன்னா, பெரிய செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல மிகப்பெரிய வேடிக்கையும் மிகப்பெரிய செயல் இருக்கிறது. அந்த படம் வந்துச்சு, அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் படம் சரியா போகலை. திருப்பி இரண்டாவது முறை படம் வந்துச்சு, திருப்பி இப்ப சமீபத்தில் ரீ ரிலீஸ் வந்துச்சு.
அந்த படத்தை நான் பார்க்க போனேன். போய் படத்தை பார்த்துட்டு வெளியில் வந்தேன். வந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. அந்த இயக்குனருக்கு தொடர்பு கொண்டு அந்த படத்தோட இயக்குனருக்கு நான் ஃபோன் பண்ணேன். அவர் என் ஃபோனை எடுக்கலை. சரி, நான் விட்டுட்டேன். என்னன்னா, அந்த படத்துக்குள்ள ஒரு மெசேஜ் இருக்கு, அதை ஒரு சரி செஞ்சிருந்தா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையோட போக்கு மாறி இருக்கும். போக்குங்கிறது இந்த படம் எடுத்தார்ல அந்த நடிகர், அவருடைய வாழ்க்கையோட போக்கு மாறி இருக்கும். அந்த போக்கை மாத்துறதுக்கு எனக்கு ஒரு செயல் சொன்னாங்க. அந்த செயலை பாஸ் பண்றதுக்காக அந்த இயக்குனருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் ஏதோ ரசிகர்கள் ஃபோன் பண்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, ஒரு நிமிடத்துல ஒரு மனிதன் வாழ்க்கை மாறப்படும். பெரியவங்க இன்னொரு வார்த்தையை சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். வெல்லுங்கிறது ஒரே வார்த்தையில ஒருத்தன் போர்ல ஜெயிச்சிருவான், ஒரே வார்த்தையில ஒருத்தன் போர்ல தோத்துருவான். அதுக்கு தான் வெல்லும் கொல்லுங்கிறது. வார்த்தையால ஒருத்தன் எதையும் செஞ்சிட முடியுங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, வார்த்தையோட பொருள் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாளோட அதிகமான பவர் கொண்டதுன்னு அர்த்தம். ஒரு வார்த்தை ஒரு விஷத்தோட பவர் அதிகமாக கொண்டதுன்னு அர்த்தம். அப்ப அந்த வார்த்தையை வாளா பயன்படுத்த போறியா விஷமா பயன்படுத்த போறியாங்கிறத ஒரு ஒரு மனிதனும் தான் பேசுறதுக்கு முன்னாடி வார்த்தை வாளா வரப்போதா விஷமா வரப்போதா, அப்ப எந்த மாதிரி பயன்படுத்தணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த இடத்துக்குள்ள ஒரு மெசேஜை நம்ம பாஸ் பண்றதுக்கு தயாராகிட்டோம். இரவு ஒரு சரியா 9:30 10 மணிக்குள்ள தொலைபேசியில நம்பரை வாங்கி தொடர்பு கொள்றோம், எடுக்கலை, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்க செயல் என்னன்னா, மகாவதார் பாபா தோன்றார் கடைசியில. அந்த படத்துக்குள்ள நடித்த ஒரு நடிகர் வந்து மகாவதார் பாபாவோட அவருக்கும் ஒரு உரை நிகழ்த்தப்படுகிறது. அந்த உரையில அவரும் அவங்களும் பேசிக்கிறாங்க. படத்தோட முடிவு காட்சி, அதுல பாபா ஒரு வார்த்தை சொல்ற மாதிரி ஒரு காட்சி வச்சிருக்கிறாங்க. அப்ப என்ன காட்சி வைத்திருக்கிறாங்க, என்ன செயலாக்கம் செஞ்சிருக்கிறாங்கன்னா, இவருடைய தாய் இறந்து போனதாக, இவர் தாய் இறந்துடுறாங்க. அப்ப தாய் இறந்தோன்னா ஒரு செயலுக்குள்ள இவர் நிற்கிறாரு, பார்க்கிறாரு. அப்ப அவர் சொல்றார், மீண்டும் நீ பூலோகத்துக்கு போய் ஒரு செயல் செய்யி, உன்னுடைய கர்ம வினையினால ஒரு செயல் செஞ்சுட்டு அடுத்த பிறப்புல அப்புறமா என்கிட்ட நீங்க வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சிகளை வச்சிருக்கிறாங்க. இந்த செயல் அதுக்குள்ள ஒரு செயலை வந்து அவங்க சொல்லி இந்த செயலை அந்த உரையாடலை வச்சிருக்கிறாங்க. கர்ம வினையினால உனக்கு இப்பொழுது இங்க கிடையாது, மீண்டும் பிறப்பு இருக்கு, நீ போயிட்டு வா.
போய் ஒரு பூலகத்தில் ஒரு வேலை செய்ய, போய் வேலை போய் நீ அப்புறம் வரலாங்கிறது அமுச்சு வைக்கிறார். இப்படி ஒரு முடிவு இருக்கு. இந்த செயலை மாற்றி அமைச்சிருக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு செயல். இப்போ ஒரு மனிதன் போராடினா ஒரு செயல் செஞ்சான், அவனுக்கு யதார்த்தமாக 3 மந்திரம் கிடைக்கப்பட்டது. ஒரு செயலை எடுத்துக்கிட்டு அவனுடைய லைஃபுக்குள்ள ஒரு செயல் செஞ்சான். யாரும் பார்க்க முடியாத இந்த உலகத்துல அதிசயமான ஒரு செயல் ஆதிசக்திங்கிற செயல். அந்த ஆதிசக்திங்கிற செயலிருந்து தான் மகாவதார் பாபாங்கிற ஒரு சக்தி தோன்றினது. மகாவதார் பாபாங்கிறது குண்டலினி சக்திங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. குண்டலினி சக்தி தான் மகாவதார் பாபாவே. அப்ப அந்த மகாவதார் பாபா, பதஞ்சலி, பாம்பாட்டி, கோரக்கர் இவங்கெல்லாம் ஒரே வழியில, ஒரே செயல்ல, ஒரே சக்தியில உள்ளவங்க. இந்த சக்தி தான் பாலா, மனோன்மணி, ஆதிசக்தி. இந்த 3 சக்தியும் ஒன்று சேர்ந்து தான் மகாவதார் பாபாவோட செயலாக்கம். இப்ப இந்த சக்தியை ஒரு மனிதன் சந்திக்கிறது பெரிய அரிது. இந்த சக்தி ஒரு வேலை செய்ய சொல்றது அரிது. இந்த சக்தி 3 மந்திரத்தை கொடுத்து ஒரு வேலை செஞ்சிருச்சு, ஒரு மனிதனுடைய போக்கு மாறிடுச்சு, எல்லாம் செயல் பண்ணி ஒரு செயல் நடந்துருச்சு. இந்த செயலுக்கு அப்புறம் முடிவுல ஒரு மனிதன் போய் அந்த யோகியோட ஒரு செயலாக்கம் செஞ்சிருக்கிறான். அங்க எழுதப்பட்டிருக்க அந்த காட்சியை, அந்த வசனத்தை சரியான ஒரு செயலாக்கம் செய்திருந்தா அந்த நடிகருடைய வாழ்க்கை அந்த இடத்துல மாறப்பட்டிருக்கும். எனக்கு நேரடியாக உணர்த்தப்பட்டது. அந்த இடத்துல அந்த வார்த்தைகளை சரியாக கோத்திருந்தா அந்த வார்த்தையை ஏதாவது ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? திருப்பி ஒரு செயல் செஞ்சிட முடியுமா? கர்ம வினையினால மீண்டும் பிறப்பு இல்லாத மகாவதார் பாபாவோட ஒரு செயலாக்கத்தை, ஒரு உரையை வேற ஒரு உரையை அது நிகழ்த்தியிருக்கலாம். அந்த இடத்துக்குள்ள ஒரு செயலாக்கத்தை செஞ்சிருக்கலாம். அந்த செயலை அந்த நேரத்துல மனதை ஆட்கொண்டு இந்த மாதிரி ஒரு உரையை, இந்த மாதிரி வசனத்தை எழுத வச்சுட்டாங்க. அப்ப அந்த செயலை தியானத்துல மனதை கட்டுப்படுத்தி மனதை சரி செஞ்சு அந்த இடத்துக்குள்ள அந்த நடிகர் பேசுகிற வசனத்தையும் மகாவதார் பாபா பேசுகிற வசனத்தையும் மிக நுட்பமாக கையாண்டிருந்தா இந்த நடிகருடைய போக்கு இந்த பிறப்பிலேயே மாறப்பட்டிருக்கும். இந்த செயலாக்கத்திலே அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தியேட்டர்லேருந்து எனக்கு வரப்பட்டது, ஒரு செயல்ல இருந்து கிடைக்கப்பட்டது. அப்ப அந்த இடத்துக்குள்ள அந்த செயல், படம் ஒரு செயலை கொடுக்கறது பேர் புகழ் பணத்துக்காக கிடையாது. அந்த மெசேஜை உலகத்துக்கு கொடுக்குறாங்க. அந்த மெசேஜை எடுத்துட்டு வரும்போது அந்த மெசேஜை சுமக்கிற நம்மளும் அந்த அந்த கூட்டத்துக்குள்ள ஒருவனா இருந்திருக்கணும். அந்த கூட்டத்துக்குள்ளதான் நம்ம வாழ்ந்திருக்கணும். கூட்டத்துக்குள்ள இருக்கிறதுனால தானே இந்த மெசேஜை நீ எடுத்துட்டு போங்கிறாங்க. ஒரு கருடனை எடுத்துட்டு போய் ஒரு வேலை ஒரு கருடன் பறந்து வந்தா பெருமாளை பார்த்த மாதிரி கருதும், ஒரு மயிலை பார்த்தா முருகனை பார்த்த மாதிரி கருதுறோம். இந்த மாதிரி சில அறிகுறிகளை பிரபஞ்சம் ஏன் வைத்திருக்குன்னா, அவன் என்னுடைய பிரதிநிதி மட்டுமல்ல, நீ என்னையே பார்ப்பதற்கான சமம் என்பதற்காக தான் கருடனையோ மயிலையோ பாம்பையோ சில குறியீடுகளை பிரபஞ்சம் வைத்திருக்கிறது. அதுக்கு மாதிரிதான் ஒரு மெசேஜை ஒருத்தர் எடுத்துட்டு வந்து உலகத்துல பிரசன்ட் பண்றாருன்னா, நம்ம இந்த செயல் செய்யறோம்னா இவன் பிரபஞ்சத்தோட பிரதிநிதி, என்னுடைய பிரதிநிதியாக இருந்து இந்த பணியை செய்யறான், பின்னால் நான் இருக்கிறேன் என்பதற்கு பொருள். அப்ப நமக்கு ஞானம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா, நமக்கு நம்மளை உணர்ந்து இருந்தோம்னா, இந்த மெசேஜை நமக்கு கொடுக்குறாங்கன்னா நம்ம அந்த மெசேஜுக்கும் நமக்கும் அவருக்கும் நமக்கும் ஒரு பெரிய நீண்ட தொடர்பு இருக்கு, ஒரு நீண்ட செயல் இருக்கு, நீண்ட நெடிய ஒரு வாழ்க்கை இருக்கு, ஒரு பெரும் பயணம் இருக்கு, ஒரு பெரிய செயலாக்கம் இருக்கு என்பதை நம்ம உணர்ந்திருந்தோம்னா அந்த போக்கு மாறப்பட்டிருக்கும். ஒருத்தரை புகழ்றதுக்காக ஒரு மெசேஜ் கொடுக்கப்படுறது கிடையாது, ஒருத்தரை இந்த கொண்டாடப்படுகிறதுக்காக இந்த செயல் கிடையாது. மகாவதார் பாபாவை புகழ்றதுக்காக ஒரு திரைப்படம் கிடையாது. மகாவதார் பாபாங்கிற ஒரு செயலை, அந்த சக்தியை ஒரு சின்ன வெளிச்சம், ஒரு செயல் இருக்கு, அது ஒரு ஜோதியாக சில செயலாக்கம், சில காலம், சில நேரத்துக்கு ஒரு வேலை செய்ய போகுது. அந்த வேலை செய்ய போகுதுங்கிறத ஒரு சூட்சமமாக ஒரு செயலை செய்யுது. சில இடங்களுக்கு போறோம், வழி தெரியல, ஒரு நாய் வந்து நம்மளை வழி நடத்தும். சில இடத்துக்கு போறோம், யாருன்னே தெரியாத ஒருவர் வந்து இந்த பக்கமா போ மகனேம்பார். ஒரு பக்கம் ஒரு மலையில ஏறி ரொம்ப கடுமையான ஒரு இடத்துல போகும்போது ஒரு யாசகம் எடுக்கிற ஒருத்தர் வந்து படுத்து கிடக்கிறார். அவர்கிட்ட எந்த ஆற்றலும் எந்த செயலும் கிடையாது. அவர் லெப்ட் ரைட்டு ரெண்டு பாதை பிரியுது. என்கிட்ட சொல்றார் லெப்ட்ல போங்கிறாரு. நான் ஞானம் உள்ளவன் தான். அந்த இடத்துக்குள்ள எனக்கு வேற ஒரு செயலாக்கமா இருக்கும். என்ன பிரபஞ்சம் அந்த இடத்துக்குள்ள ஒரு செயல் செஞ்சு பார்க்கும். ரைட் எடுத்திருந்தா வேற தன்மை வேற செயலாக்கம், லெப்ட் எடுத்தா வேற தன்மை வேற செயலாக்கம், ரைட் எடுத்தா வேற, லெப்ட் எடுத்தா வேற. என்ன லெப்ட் எடுக்க சொல்றாரு. ஞானமே இல்லாத ஒருவரை தடுத்து ஆட்கொண்டு பிரபஞ்சம் லெப்ட் எடுங்குது. லெப்ட்ல போறேன். லெப்ட்ல போனா அங்கு 7 சக்த ரிஷிகள் ஆற்றலாக தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இடம். ரைட் எடுத்திருந்தா அது வேற. அப்ப இதுதான் ஒரு செயலாக்கம். அப்ப இதே மாதிரி தான் ஒரு மெசேஜை நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மெசேஜுக்கு பின்னாடி ஆயிரம் ஆயிரம் செயலாக்கம் இருக்கும். அப்ப ஆயிரம் ஒரு செயலுக்குள்ள ஒரு செயலாக்கம் இருக்கும். அதை நம்ம ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஒரு வடிவம் அமைக்கும் போது, ஒரு புத்தகமோ ஒரு செயலாக்கமோ இருக்கும்போது அதற்குள்ள நம்ம வந்து மனதிலிருந்து இயங்கிட்டோம்னா அது மனமாவே செயல்பட்டுரும்.
அப்ப அங்க மனத்துக்குள்ளிருந்து வேற ஒரு செயலாக்கமாக, வேற ஒரு வடிவமாக அந்த மகாவதார் பாபா ஒரு செயலாக்கத்தை அங்க வடிவமாக வைச்சிருந்தா, மகனே நீ வந்த வேளையில் சிறப்பான ஒரு செயல், நீ என்னோடு பயணி, இந்த பிறப்பில் உனக்கு என்ன வேணுமோ, என்ன கிடைக்கணுமோ, என்ன தேவையோ என்னால் பெறுவை, என்னால் கிடைக்கும் ஒரு செயலாக்கம் நடக்கும், நீ வேற ஒரு செயலாக்கத்துக்குள் வேற ஒரு பரிணாமத்துக்குள் இருப்பன்னு ஒரு செயலை வேற ஒரு வடிவத்துக்குள்ள எழுதப்பட்டிருந்தால் அந்த செயல் மாறி இருக்கும், அந்த வடிவம் மாறி இருந்திருக்கும். அந்த இடத்துக்குள்ள சரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகளை அவங்களுக்கும் வழங்கியிருப்பாங்க, அவங்களுக்கும் கொடுத்துருப்பாங்க, பல ஆலோசனைகள் நடந்திருக்கும். ஆனா இதுக்குள்ள பெரிய லேயர்ல ஞானம்னு ஒண்ணு இருக்கு. இது உபதேசம் கிடையாது, இது அறிவுரை கிடையாது, இது ஞானத்தால ஒரு செயலாக்கம் சொல்லப்படுகிற ஒரு செயல். அப்ப அந்த இடத்துக்குள்ளேயும் மீண்டும் ரிலீஸ் ஆன முதல் நாள், ரெண்டாவது ரீ ரிலீஸ், ரெண்டாவது நாள் முதல் நாள் அன்னைக்கு நம்ம இரவு திருப்பியும் யாருக்கிட்ட தொடர்பு கொள்றோம்? யாரோ ஒருத்தர்ட்ட தொடர்பு கொள்ளல, அந்த படத்தோட இயக்குனருக்கு தொடர்பு கொள்றோம். அப்ப எடுத்திருந்தா கூட ஒரு செயல் தெரிஞ்சிருக்கும். உட்காந்து கண்மூடி மகாவதார் பாபாட்ட யார் வேணாலும் கேட்கலாம், நம்ம யாருன்னு. அவர் சொல்லிடுவார் நம்ம யாருன்னு. அப்ப நீங்க உங்களை உணர்ந்தா நம்மளை யாருன்னு சொல்லுவார். இல்லைன்னா இந்த உரைய, அவர் உரைய, அவருடைய செயலை நான் உரை நிகழ்த்த மாட்டேன். நாம உரை நிகழ்த்துறோம்னா அந்த புத்தகம் யோகானந்தர், யுக்தேஸ்வரர், லாகிரிங்கிறது இல்லை, மகாவதார் பாபாவும் நமக்குள்ளேயும் ஒரு இது இருக்கிறதுனாலதான் அந்த உரையை நம்ம நிகழ்த்துறோம். அந்த செயல் இருக்கிறதுனாலதான் நம்ம அந்த உரையை நிகழ்த்த முடியுது. அந்த செயல் இல்லை, அவர் ஒரு யோகி, நான் ஒரு செயல், அவர் வாழ்ந்திருக்கிறாரு, நான் ஒரு பக்தன், நான் ஒரு செயல் அப்படின்னா செய்ய முடியாது. அதுக்குள்ள வேற லேயர் இருக்கு, வேற செயல் இருக்கு, புரிஞ்சுக்கணும். அதே நேரத்துல லாகிரி இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வர்றாரு, லாகிரி எதற்கு தோண்டப்பட்டிருக்கணும், லாகிரி இந்த உலகத்துக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாரு. இந்த யோகியா ஒருத்தர் வந்துட்டாரு, இந்த யோகி இந்த உலகத்துக்கு கொடுக்கப்பட்ட மெசேஜ் என்ன, சிம்பிளா அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். மனித வாழ்க்கையில பிறந்து நிறைய குழந்தைங்களை பெற்று இல்லறத்துல இருந்த ஒரு யோகி, நார்த்துல அப்படி இருக்கிற ஒருத்தர், அவர் ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவருக்கு உங்களுக்கு தெரியும், அந்த புத்தகத்துல படிச்சிருப்பீங்க. அவர் ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போய் அங்க ஒரு தடுத்து ஆட்கொள்ளப்பட்டு அந்த இடத்துக்கு வரப்பட்டு மகாவதாருக்கும் பாபாவுக்கும் அவருக்கும் ஒரு சந்திப்பு நிகழ்ந்து, அப்ப அவரால் தீட்சை பெற்று உபதேசம் பெற்று ஒரு சமாதி நிலையை பெற்று இந்த கலையை நீ மக்கள்கிட்ட கொடு அப்படின்னு, நீ இதற்கு தான் ஒரு வேலை, இதற்காக தான் உன்னை படைக்கப்பட்டிருக்கு, இதற்காக தான் நீ மனித அவதாரம் எடுத்திருக்கேன்னு கொடுத்துட்டார். இப்ப லாகிரி மகாவதார் பாபாட்டேருந்து வாங்கிட்டு வந்து இந்த மக்கள்கிட்ட ஒரு போதனையை, ஒரு செயலை நிகழ்த்துறாரு.
இப்ப என்ன நினைக்கிறாங்க எல்லாரும்? இந்த உலகம் முழுக்க கிரியா யோகத்தை இந்த உலகத்தில் கடைபிடித்தால், கிரியா யோகத்தை ஒரு மனிதன் கற்றுக்கொண்டால் மேல்நிலையை அடைந்துருவான், பெரிய செயலாக்கத்தை பெற்றுருவான், பெரிய நன்மை அடைந்துருவான். இந்த உலகத்துக்கு மாற்றத்தை விளைவி கொடுப்பதற்காக, மாற்றத்தை செய்வதற்காகத்தான் இந்த கலையை தோற்றி வைக்கப்பட்டிருக்கிறார்கள், கலையை கொடுத்திருக்கிறாருன்னு தியானம் பண்ற எல்லாரும் நினைக்கிறோம். சரிதான், கரெக்டு தான். ஆனால் லாகிரி தோன்றியதற்கும் இந்த லாகிரி என்ன மெசேஜ் இந்த உலகத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு, என்ன சொல்றாரு அப்படின்னா நீங்க பார்த்துக்கங்க. இப்ப ஒரு மனிதன் தியானம் பண்ணா மட்டும் மேல்நிலையை அடைய முடியாது. தன்னை உணரணும்னா அதுக்கு ஒரு யோகி வேணும். ஒண்ணு சூட்சமத்தில் இருக்கணும், இல்ல லைவ்ல இருக்கணும். அதுக்கு தான் ஒரு குரு தேவைன்னு சொல்லுவாங்க. இப்ப லாகிரி மனிதனாக பிறந்தார். அந்த லாகிரி தவம் பண்ணிருக்கலாம், சாமி கும்பிட்டு இருக்கலாம் மகாவதார் பாபாவை பார்க்கறதுக்கு முன்னாடி. ஆனா அந்த சமாதி யோகங்கிறது, அந்த சமாதி நிலைங்கிறது, அந்த கலையை எவன் கத்துக் கொடுப்பான்? இங்க தமிழ்நாட்டுல உலகத்துல நீ எந்த மூலைக்கு வேணாலும் தவம் போய் பண்ணிக்க, உனக்கு மகா சமாதிங்கிற அந்த கலையை எவனால கற்பிக்க முடியும்? சவால் விடுறேன். இந்த உலகத்துல எந்த மூலைக்கு வேணாலும் நீ போய் தவம் கத்துக்க, இந்த சமாதிங்கிற தவத்தை எவனால கத்துக் கொடுக்க முடியும்? அப்ப சமாதிங்கிற அந்த யோகத்தை கத்துக் கொடுக்கணும்னா அவன் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். சமாதி யோகத்தை, சமாதி தியானத்தை எல்லாரும் கொடுத்துட முடியாது. நீ என்ன தலைகளானாலும் கொடுக்க முடியாது. அப்ப சமாதி யோகத்தை, சமாதி நிலையை ஒருத்தருக்கு போதிக்கிறதுங்கிறது பெரிய செயல், பெரிய வடிவம், பெரிய சக்தி. அந்த செயலை மகாவதார் பாபா இருந்தா மட்டும்தான் லாகிரிய சமாதியில உட்கார வச்சு உலகத்துக்கோட தத்துவம் என்ன, நீ யாருங்கிறத நிஜத்தை காட்டுறதுக்கான செயல். அப்ப தன்னை ஒரு மனிதனால உணரவே முடியாது. அப்ப தன்னை உணரணும்னா தன்னை உணரு, தன்னை உணரு, நான் யார், எத்தனை புத்தகம் வரட்டும், எத்தனை உரையாடல்கள் வரட்டும், எத்தனை செயலாக்கம் வரட்டும், ஆயிரம் ஆயிரம் யோகிகள் பேசினாலும் ஒரு தனி மனிதன் தன்னை உணர்றது கஷ்டம். அவன் தவத்துல ஒரு செயல் பெறுவான், ஒரு செயல் கிடைக்கும், எல்லாம் ஓகே. ஆனா தன்னை உணரணும்னா சூட்சமத்துல ஒரு யோகி இருக்கணும், இல்ல லைவ்ல ஒரு குரு இருக்கணும். அப்ப அந்த செயலை அவனால மட்டும்தான் செய்ய முடியும். அப்ப மகாவதார் பாபா நம்ம தோன்றுனாதான் லாகிரியை உருவாக்க முடியும். நம்ம தோன்றலைன்னா லாகிரிக்கு அந்த செயலை கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? அப்ப அவர் தோன்றி என்ன செஞ்சார்? சமாதியை கொடுத்தார். சமாதிங்கிறது தான் உச்சம். என்ன கொடுக்கணும்? தவத்தை சொல்லி கொடுக்கல. உயிர் போகாமல் உள்ளே இறந்து ஒரு மனிதன் சமாதி நிலையில் இருப்பது எப்படி என்பதை போதிச்சார். அப்ப இந்த லாகிரி என்ன பண்ணார்? வந்து கிரியாவை கற்றுக் கொடுக்கும்போது சிலவருக்கு சிலரை தன்னை உணர வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை தான் லாகிரி செய்யறதுக்கு வந்தார். அப்போ ஒரு யோகி வந்தால் மட்டும்தான் ஒரு மனிதனை ஒரு கரண்ட் மாதிரி மாற்ற முடியும். அப்ப சில நபர்களுக்கு தன்னை உணர்றதுக்கான வாய்ப்புகளை சில பேருக்கு மட்டும் கொடுக்க முடியும், அதை கொடுத்தாரு. சில பேருக்கு தன்னை உணர்றதுக்கான முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்தார். தன்னை உணர்றதுக்கான முயற்சி என்பது ஞானம், தன்னை உணர்றதுங்கிறது சமாதி. தன்னையே உணர்ந்துட்டான்னா அவன் சமாதி அடைவான்னு அர்த்தம். இதுதான் இதுல இருக்கிற ஒரு பொருள். அப்ப லாகிரி தோன்றியதற்கு காரணம், ஒரு மனிதன் ஞானத்துக்கும் தன்னை உணர்றதுக்கும் ஒரு யோகி தேவைப்படுவான். ஒரு யோகி இருந்தானா அதோட ஸ்டைல் வேற, அதோட பிரசன் வேற. அப்போ ஒரு யோகியை படைக்கப்படுறதே எதுக்குன்னா, மனித சமூகத்துல நீ புத்தகம் படித்து எத்தனை காணொலி கேட்டு நீ டிவியில உட்காந்து வீட்டுல உட்காந்து எத்தனை தியானம் பண்ணாலும் கல் உடைக்கிறது. ஆனால் பிரசங்க ஒரு குருவோ ஒரு யோகியோ இருந்துட்டான், அவன் பக்கத்துல இருந்துட்டான், அவன் உன் கையை பிடிச்சிட்டான்னா உன் லைஃப் மாறிடுச்சுன்னு அர்த்தம். ஒன்று தன்னை உணர்வ, இல்லைன்னா ஞானம் அடைவ. ரெண்டுமே இல்லைன்னாலும் அவனால நீ பாதுகாக்கப்படுவ. இதுதான் ஒருத்தனை தோற்றுவிக்கிறது. லாகிரி வந்த நோக்கம் அதுதான். அப்போ ஒரு யோகி என்ன மெசேஜ் கொடுத்துட்டு போயிருக்காரு, என்ன செயல் கொடுத்துட்டு போயிருக்காரு, நான் வந்த நோக்கம் என்ன, என்னுடைய செயல் என்ன, என்னுடைய தாட் என்ன, இந்த உலகத்துக்கு நான் என்ன விட்டுட்டு போயிருக்கேன், எனக்கு என்ன கிடைச்சிச்சு, நான் என்ன விட்டுட்டு போயிருக்கேன், என் மனைவி, என் குழந்தைங்க எல்லாம், லாகிரியோட குழந்தைங்க எத்தனை குழந்தைங்க, எத்தனை, அவங்க பேர் என்ன, அவங்க எங்க இருக்கிறாங்க, யாருக்கா தெரியுமா? லாகிரியோட மாணவர்களை தேடினீங்கன்னா வேகமாக கண்டுபிடிக்கலாம். அப்போ ஒரு யோகியோட தாட், ஒரு யோகியோடைய அவருடைய வேலை என்ன செயல். நான் வந்தாதான் லாகிரி வருவான், லாகிரி வந்தால் எத்தனையோ மாணவன் வருவான். அப்ப ஒருத்தன் தேவைப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் ஒருத்தரை தோற்றி வைத்திருக்கிறாங்க. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோம், அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப லாகிரி இல்லை, சமாதியில் இருக்கிறார். இப்பையும் சூட்சமத்துல லாகிரி வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்க முடியும். அதையும் ஒரு மனிதன் எப்படிங்கிறத பிடிக்க முடியாது. அப்ப ஒரு மனிதர்களை இந்த யோகி என்ன, அவர் என்ன தாற்பயம், என்ன கொடுக்கிறார், என்ன செய்யறாருங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுதான் ஒரு செயல். இப்ப நம்ம பார்க்குறோம், வேலை பெஸ்டா வேலை செஞ்சிருக்கோம், இன்னைக்கு சுமாராக தான் இந்த வேலை செஞ்சிருக்கோம். தினந்தோறும் 1000 எதிர்பார்ப்புல ஒரு பெண்ணு மாங்கல்யத்தை கழுத்துல சுமக்கிறா. 10 நாள் அவ வாழ்க்கையில 10வது நாள் கண்டுபிடிச்சிருவா, இது சிறப்பான வாழ்க்கை, இது சிறப்பான வாழ்க்கை இல்லைன்னு. சில பேரால 10 வருஷம் கழிச்சு தான் தெரியும் இது ஒரு மொக்க வாழ்க்கையை நம்ம மாட்டிக்கிட்டோம்னு. சில பேருக்கு 50 வருஷம் ஆகியும் தன்னுடைய வாழ்க்கையை கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா அவங்க என்ன செயலாக்கத்தில் இருக்கிறாங்கன்னே அவங்களுக்கே தெரியாது. அப்பாவுக்காக அண்ணன் சொல்லிட்டார், தம்பி சொல்லிட்டார், மாமா சொல்லிட்டார், இதுக்காகன்னு இந்த வாழ்க்கைன்னு அவங்க ஒரு சுழற்சியில இருப்பாங்க.
அவங்களுக்கு வேற எந்த தாட்டும் அவங்களுக்கு வராது. அதனால ஒரு யோகி தோன்றுவிக்கிறார்னா அந்த யோகி ஏன் தோன்றினார், ஏன் மறைந்தார், அந்த யோகி என்ன மெசேஜ் இந்த உலகத்துக்கு கொடுக்குறாருங்கிறத கண்டுபிடிக்கணும். நீங்கள் பார்த்துக்கங்க. 23 அந்த ஆன்ம விடுதலைக்கான ஒரு செயல், நம்ம சத்சங்கம் தியானம், அது ஒரு இன்று இரவுல அந்த செயல் நடக்கும். 23ஆம் தேதி அதிகாலையில் 6:30 மணிக்கு நம்ம ஆன்ம விடுதலைக்கான கடற்கரையில் இருக்கோம். யார் வர்றதா இருந்தாலும் அந்த கடற்கரைகிட்ட வந்துட்டு கால் பண்ணுங்கள். 23ஆம் தேதி அதிகாலையில் 6:30 மணிக்கு அங்கே ஒரு செயலாக்கம் ஆன்ம விடுதலைக்காக கொடுக்கப்படும். ஒரு நல்ல செயலாக்கத்தில் அடுத்த யோகியை பற்றி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.